வணக்கம். சுதேசி கலைக்கூடம் சார்பாக காரைக்கால் அம்மையாரினுடைய வாழ்க்கை வாழ்க்கை வரலாறு சிறு குறும்படமாக சுதேசி கலைக்கூடம் சார்பாக வெளியிடுகிறோம். இதுல வந்து ஆன்மீகம் ஒரு ஒரு மணி நேரத்துல நடிக்க தெரியாதவர்களை வைத்து இந்த குறும்படம் நாங்க எடுத்திருக்கிறோம். இத மக்கள் அனைவரும் ஆதரவு தெரி தெரிவிக்க வேண்டும் என்று சுதேசி கலைக்கூடம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். காரைக்கால் அம்மையாருடைய வரலாறை எடுத்து வந்திருக்கிறோம். சுதேசி கலைக்கூடம், சுதேசி கலைக்கூடம் என்று பெயர் வைத்துள்ளோம். நீங்கள் எல்லாரும் ஆதரவு தாருங்கள்.
சுதேசி கலைக்கூடம் சுதேசி கலைக்கூடம் சார்பாக நாங்கள் ஒரு குறு குறு குறும்படம் காரைக்கால் அம்மையாரை வச்சு எடுத்துக்கிறோம்.
கலைக்கூடம்
நாங்கள் தான் ஒரு புதுமையாக நடிச்சிருக்கோம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுக்க வேண்டும்.
அன்புடைய வணக்கம். சுதேசிய சேனலுக்காக நம்முடைய இதிகாச புராணங்களை முன்னிறுத்தி காரைக்கால் அம்மையார் திரைப்படத்தை உங்கள் முன்னால் எங்கள் சிறு கைதை தொகுப்பாக மாற்றி உங்கள் தமிழ் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இதை தாங்கள் அனைத்து முறையிலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நமச்சிவாய வாழ்க மகன்தாள், இமை பொழுதும் நீங்காதான் தாள். புனிதவதி அம்மையின் நெஞ்சம் பதைக்க தலைவேர்த்து கை கால் பதறி நிற்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லா உலகாளும் ஈசன் வாய்மொழி கேட்டு திகைத்து நின்றார். அன்பு செய்த கணவன் பிரிந்தான், வேறு மங்கையை மணந்து வாழ கண்டார். அதிர்ந்து நின்றாள், தன் காலில் விழுந்தாள். கணவனை பார்த்ததும் நெஞ்சு உடைந்தாள். இவன் எனக்கு கணவன் இல்லை, இவனுக்கு நான் தெய்வமெனில் இந்த எழில் எதற்கு? என் அழகு உருவம் போய் பேய் உருவம் வாய்க்க கடவது என ஈசன் மேல் ஆணையிட்டார். வேண்டியது கிடைக்க பெரிதும் மகிழ்ந்தாள்.
எலும்புருவாய் அன்னை மாறினார். கைலாயம் செல்ல துணிந்த அன்னை தன் காலால் நடந்தால் பிழை என கருதினாள். தலைகீழாய் நடந்து கைலை அடைந்தாள். என்னை சென்றடைத்தேன் செல்வையுடிவாய். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. இதை படிப்பவர் கேட்டவர் என்றும் செல்வ ஏதுவர் திருச்சிற்றம்பலத்தாம் மீது ஆனாய்.
காரைக்கால் அம்மையார் குறும்படம். காட்சி. புனிதவதி அம்மையாரின் கணவர் வீட்டில் இரு. தேவதச்சா தேவதச்சா எங்கே இருக்கிறாய்? முருகா நண்பா உள்ளே வா, உன் குடும்பத்தார் அனைவரும் என்கிறார் தேவதச்சா. ஆம் நண்பா நலமே, தொழில் எப்படி போகிறது என்று கேட்கிறார் முருகா. நலந்தான், வீட்டில் தங்கை குழந்தைகள் நலமா? தேவதச்சா தனது மனைவி புண்ணியவதியை, முருகன் அண்ணன் வந்துள்ளார், தண்ணீர் கொண்டு வா புண்ணிய, நம் தோட்டத்தில் மாம்பழம் நிறைய காய்த்துள்ளது, அதனால் உனக்கு மாம்பழம் கொண்டு வந்தேன் என்று சொல்லுகிறார்.
உள்ள இருக்கீங்களா? வாங்க முருகா, வாங்க முருகா, வாங்க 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 முருகா, வாங்க.
இது நம்ம தோட்டத்தில் உள்ள மாங்கனி உங்களுக்காக கொண்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு.
கொடுங்க, தாராளமா கொடுங்க. அது வாங்க வாங்க. இவர் இவர் தண்ணி கொடுங்க.
முருகா மாம்பழத்தை குடுத்துவிட்டு வெளியிலே செல்கிறார்.
மாமா புண்ணியவதி, நான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன், சமையல் பண்ணி வச்சிரு.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று சொல்லி சிவனடியார் வருகிறார். அம்மா தாயே உண்ண உணவு தாருங்கள் என்கிறார் சிவனடியார். வீட்டினுள்ளே இருந்து வந்த புண்ணியவதி, ஐயா சொல்லுங்கள் என்று கேட்கிறான். சிவனடியார் சொல்கிறார், நான் மூன்று நாளா சாப்பிடவில்லை, பசியா உள்ளதம்மா என்று சொல்லுகிறார். புண்ணியவதி, எனது வீட்டில் சாதம் ரெடியாய் கொண்டிருக்கிறது, சிறிது நேரம் ஆகும் என்று.
வணக்கம் சாமி.
அம்மா, எனக்கு வயிறு பசி அதிகமா இருக்குமா, ஏதாவது உணவு இருந்தா கொடுங்கம்மா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு.
சற்று நேரம் பொறுங்க சாமி, உணவு ரெடியாகி கொண்டிருக்கிறது.
இல்லம்மா, மிகவும் வயிறு பசிக்காக இருக்கும்மா.
ஒரு தனி இருக்கிறது கொண்டு வந்து கொடுக்கட்டுமா?
கொடுங்க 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 கொடுங்க.
புண்ணியவதி தனது மாம்பழத்தை கொண்டு வந்து தருகிறார். சிவனடியார் அந்த மாம்பழத்தை வாங்கி கொண்டு ஆசீர்வாதம் செய்து செல்கிறார்.
நீடு வாழணும்மா, வாழ்த்துக்கள்மா, நல்லா இருங்க. நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
சிவதச்சன் வெளியில் சென்ற சிவதச்சன் வீடு திரும்புகிறார்.
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
சரி, சாப்பாடு கொண்டா. ஓம் நமச்சிவாய. அம்மா புண்ணியவதி, சாப்பாடு கொண்டா.
ம்.
மாம்பழம் கொடுத்தனே, அடுத்து கொண்டு வரையா?
இன்னொரு மாம்பழத்தை கேட்கிறாரே, நான் எப்படி கொடுப்பது என்று சிவனிடம் வேண்டுகிறார்.
மாம்பழம் சுவையா இருக்கு, இன்னொரு மாம்பழம் எடுத்துட்டு வா.
இறைவா சிவனே, நான் என்ன பண்ணுவேன்? இதுல இருந்து என்னைய நல்லது பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி சிவபெருமானே.
சிவன் பெருமான் அந்த மாம்பழத்தை புண்ணியவதியிடம் தருகிறார். சிவதசன் புண்ணியவதி அழைத்து, மாம்பழத்தின் சுவையாக உள்ளது, நான் முதலில் சாப்பிட்ட மாம்பழம் விட இது சுவையாக உள்ளதே என்று கேட்கிறார். புண்ணியவதி சொல்கிறார், ஐயா, சிவனடியார் வந்து பசியோடு இருக்கிறார் என்று சொன்னார். நான் அந்த மாம்பழத்தை கொடுத்தேன். இந்த மாம்பழம் சிவன் பெருமான் என்னிடம் தந்த மாம்பழம் என்று சொல்லுகிறார்.
மாம்பழம் முதலோட இது ரொம்ப சுவையா இருக்கே, எப்படி?
ஐயா மன்னிச்சுக்கோங்க, தவறு நடந்து விட்டது. ஒரு அடியார் வந்து உணவு அருந்து கேட்டார், உணவு ரெடியாகவில்லை, அதனால் இந்த கனியை கொடுத்து விட்டேன். இது வந்து எங்கள் சிவபெருமான் கொடுத்த கனி உங்களுக்கு படைத்தது.
அப்படியா? சிவனே கொடுத்ததா?
சிவதசன் ஒரு சந்தேகமாக கேட்கிறார், எங்கே இன்னொரு மாம்பழம் நீ வேண்டி எனக்கு மாம்பழம் கொடு என்று சொல்ல, உடனே புண்ணியவதி, இறைவா, என் கணவர் என்னை சந்தேகிக்கிறார், எனக்கு இன்னொரு மாம்பழம் தாங் தாங்கள் அப்படி என்று சொல்லுகிறார்.
சிவனுக்கிட்ட ஒரு கனி வாங்கினியே பாப்பா, நல்லா ருசியா இருந்தது, இன்னொரு கனி வாங்க பாப்போம்.
அப்பா சிவபெருமானே, நீ இருக்கிறது உண்மைனா எனக்கு கனி கொடுத்துரு. இவர் என் மேல இவ்வளவு சந்தேகப்படுறாரே, சந்தேகத்தை தீர்த்து வைங்கப்பா.
சிவன் பெருமான் அந்த மாம்பழத்தை தருகிறார். தேவதசன் அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்.
ஆ.
தேவதச்சன் அருகில் உள்ள மாமனார் வீட்டிற்கு புண்ணியவதி புண்ணியவதியை பார்த்து கொள்ளுங்கள், நான் வியாபார விஷயமாக கப்பல் பயணம் செய்கிறேன், நான் வர ஆறு மாதங்கள் ஆகும் என்று செல்கிறார்.
அயல்நாட்டு வரைக்கும் போயிட்டு வரேன், ஆறு மாசம் ஆகும் வர, எனக்கு புண்ணியவதியை பாத்துக்கோ. சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க. நாளைக்கு ஆகிவிட்டது, நான் கிளம்பிக்கிறேன்.
சந்தோஷம்.
தேவதச்சன் நண்பர் முருகா வருகிறார். புண்ணியவதி புண்ணியவதி என்று அழைக்கிறார். உடனே புண்ணியவதி அம்மையார் வெளியே வந்து பார்க்க, வாங்கள் அண்ணா என்று அழைக்கிறார். புண்ணியவதி அம்மையாரே, உங்கள் கணவர் வேறொரு பெண்ணிடம் தனது வாழ்க்கையை தொடங்குகிறார் என்று சொல்கிறார்.
பாண்டி நாடு போயிருந்தேன், வியாபார விஷயம் போயிருந்தேன்.
சரிங்க சரிங்க.
அங்க நம்ம தேவதத்தன் வேற ஒரு பெண்ணோட வாழ்ந்துகிட்டு இருக்காருமா.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, வேற ஒரு பெண்ணோட வந்து திருமணம் ஆகி குழந்தையோட வாழ்ந்துட்டு இருக்காரு.
உண்மையா பாத்தீங்களா?
ஆமாம்மா, கண்ணால பார்த்தோம், கண்ணால.
கண்டிப்பா அவருதானா?
ஆமாம்மா, கண்ணால பார்த்தோம்.
என்ன இப்படி செஞ்சுட்டாரு? என்ன பண்றது தெரிய மாட்டேங்குது எனக்கு. என் கணவரை பார்க்கணும், பாண்டியனாரை கூட்டி செல்லுங்களேன்னு.
நான் கூட்டிட்டு போறேம்மா, கூட்டிட்டு போறேன்.
சிவதாசன் வீட்டில் புண்ணியவதியை இங்கே வந்து விட்டார், உங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்ல செல்லுகிறார் முருகன். தேவதாசன், ஆ பார்க்கும், இங்கே வந்து விட்டதா புண்ணியவதி, நான் பார்க்க செல்கிறேன் என்று சொல்கிறார். புண்ணியவதி சிவதத்தன் இரண்டாவது மனைவி பெண் குழந்தை அப்படியே புண்ணியவதி காலில் விழ புண்ணியவதி தடுமாறுகிறாள். என் கணவரே காலில் விழுந்த காரணம்
நீ சிவபக்தி, உன்னோட எனக்கு வாழ தகுதி இல்லை, மன்னிச்சுக்க.
என்னை மனிதராக படைத்து என் கணவரே காலில் விழுந்த அளவுக்கு என்னை என் வாழ்க்கையை ஆகி கொண்டு விட்டது. இதனால் என்னை முழுமையாக பேயாக மாற்றிவிடு இறைவா சிவனே.
இல்ல, என் கணவனே காலில் விழுந்துற சூழ்நிலை வந்துருச்சு. எனக்கு பிறவியே போதும், என்னை பேயா மாத்தி விடு சிவபெருமானே. சிவா சிவா.
புண்ணியவதி அம்மையார் வேண்டியபடியே பேயாக மாறுகிறார். தனது சிவனுடைய சந்நிதிக்கு சென்று வேண்டி தனது பிரார்த்தனையை முடிக்கிறாள் புண்ணியவதி அம்மையார்.
நமச்சிவாய வாழ்க மகன்தாள், இமை பொழுதும் நீங்காதான் தாள். புனிதவதி அம்மையின் நெஞ்சம் பதைக்க.